வடமாநிலத்தவர்களால் அதிகரித்து வரும் குற்ற செயல்களை தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்தாவிட்டால் தமிழக வாழ்வுரிமை கட்சி நேரடியாக களத்தில் இறங்கி பதிலடி கொடுக்கும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அறிக்கை வெளியிட்டுள்ளார் இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது இருசக்கர வாகனத்தின் சாவியை பிடுங்கி வடமாநிலத்தவர்கள் மிரட்டியிருந்தனர் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று பெரம்பலூரில் பயணச்சீட்டு எடுக்க சொன்ன அரசு பேருந்து நடத்துனரை வடமாநிலத்தினர் பேருந்திலிருந்து தள்ளிவிட்டு தாக்கினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈரோடு மாவட்ட மொடாக் மொடாக்குறிச்சியில் காவல் ஆய்வாளர் உட்பட ஏழு தமிழ்நாடு காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று வளிர் மாநிலத்தவர்கள் நடத்திய தாக்க தர்மபுரி மாவட்டம் குறிச்சிப்பாடியை சேர்ந்த சந்தோஷ் உயிரிழந்தார் ஆண்டு அக்டோபர் மாதம் அம்பத்தூரில் மதுபோதையில் இருந்த வடமாநிலத்தவர்கள் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தினர் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திருப்பூர் அனுப்பாலயத்தின் பின்னலாண்டு நிறுவனத்தில் பணியாற்றிய தமிழர்களை வடமாநிலத்தவர்கள் ஓட ஓட விரட்டியடித்தனர் பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் உருட்டுக்கட்டைகளுடன் நுழைந்த வடமாநிலத்தவர்கள் கல்லூரி மாணவர்கள் மீது தாக்க i'm Martina! இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகில் உள்ள காரைக்காடு பகுதியில் தமிழ்நாட்டு காவல்துறையினர் மீது வடமாநிலத்தவர்கள் தாக்குதல் நடத்தினர் ஐந்து அன்று திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பல்லடம் பகுதியில் வடமாநில இளைஞர்கள் மதுபோதையில் இறைச்சி கடைக்குள் புகுந்து அங்கிருந்த பொதுமக்களை தாக்கினர் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காட்டுப்பள்ளியில் காவல்துறையினர் மீது கற்களை வீசி வடமாநிலத்தவர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திண்டுக்கல் மாவட்டம் ஒற்றஞ்சந்திரத்தில் வடமாநிலத்திற்கு நடத்திய தாக்குதலில் செங்கல் சூழலை தொழிலாளி சார் சென்னை மதுரை திருப்பூர் உள்ளிட்ட பல இடங்களில் நகை கொள்ளை நிகழ்வுகளிலும் பல இடங்களில் ஏடிஎம் மற்றும் வங்கி கொள்ளை நிகழ்வுகளிலும் வடமாநிலத்தவர்கள் ஈடுபட்டது புலிப்படையாக தமிழ்நாட்டுக்கு வந்து கொலைகளை நிகழ்த்திய வடமாநிலத்தால் விமானம் ஏறி தங்கள் மாநிலங்களுக்கு சென்றது கோவை உள்ளிட்ட பல இடங்களில் குடிபோதையில் பெண்கள் குழந்தைகளிடம் தவறான முறையில் வடமாநிலத்தவர்கள் நடந்து கொண்டது என தொடர்ந்து இதுவரை பல்வேறு குற்றங்கள் வடமாநிலத்தவர்களால் தமிழ்நாட்டில் நிகழ்த்தப்பட்டு வருகிறது இந்த வடமாநிலத்தவர்களின் தாக்குதலில் தொடர்ச்சியாக தற்போது நெல்லை ரயில் நிலையத்தில் வடமாநிலத்தவர்கள் நடத்திய தாக்குதலில் கோவையை சேர்ந்த இளைஞர் தங்கப்பன் உயிரிழந்திருக்கிறார் தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் வடமாநிலத்தவர்களால் நிகழ்த்தப்பட்ட குற்ற செயல்களை தடுக்க தமிழ்நாடு அரசு போதிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இது போன்ற கொடூர செயல்கள் அரங்கேறியிருக்காது ஆனால் தமிழ்நாடு காவல்துறையின் அலட்சிய போக்கே தற்போது காவல்துறை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கும் அளவுக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது குற்ற நிகழ்வுகள் நடக்கும் போது மட்டும் வெளிமாநிலத்தவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக சொல்லிக் கொள்ளும் தமிழ்நாடு காவல்துறை அவர்களை முறையான கண்காணிப்பதற்காக நிரந்தர பொறியமைவு எதையும் இதுவரை ஏற்படுத்தவில்லை இதன் காரணமாக மண்ணின் மக்களின் மீது தாக்குதல் நடத்தி வந்த வட மாநிலத்தவர்கள் சற்று அச்சமில்லாமல் இல்லாமல் காவல்துறையினர் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர் தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்களால் அதிகரித்து வரும் ஆதிக்கம் கொலை கொள்ளை போன்ற குற்றச்செயல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் வெளிமலா தேர்தலில் உள்நாட்டில் வெளிமாநிலத்தவர் தமிழ்நாட்டிற்குள் நுழைய உள் அனுமதி சீட்டு முறையை வழங்க வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுமை கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது ஆனால் தமிழ்நாடு அரசு இவ்விவகாரத்தில் இதுவரை கவனம் செலுத்தவில்லை அப்படி கவனம் செலுத்தியிருந்தால் தற்போது வட தாக்குதலுக்கு பலியான தங்கப்பன் உள்ளிட்ட பலரையும் காப்பாற்றியிருக்கலாம் இருக்கலாம் எனவே இனிமேலும் த தமிழ்நாட்டில் வடமாநிலத்தவர்களால் அதிகரித்து வரும் குற்ற நிகழ்வுகளை தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்ப்பது அனுமதிக்க முடியாது தமிழ்நாடு காவல்துறையை கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழர்களின் வாழ்வாதாரத்தையும் தமிழரின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதில் தமிழ்நாடு அரசு அலட்சியம் செய்யும் பட்சத்தில் தமிழக வாழ்வு கட்சி நேரடியாக களத்தில் இறங்கி பதிலடி கொடுக்கும் என எச்சரிக்கை விடுகிறேன் மேலும் வடமாநிலத்தவர்களின் தாக்குதலில் உயிரிழந்த தங்கப்பனின் குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு பணியும் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடும் வழங்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என தமிழக வாழ்வுமை கட்சி வலியுறுத்துகிறது அது மட்டுமின்றி சென்னை கோவை ஈரோடு திருப்பூர் திருச்சி ஆகிய நகரங்களில் குவிந்து காணப்படுகின்ற வடமாநிலத்தவர்களை கண்காணிக்க காவல்துறையில் தனிப்பிரிவை தமிழ்நாடு அரசு அமைக்க வேண்டும் தமிழ்நாட்டில் திட்டமிட்டு குடியேற்றப்பட்டுள்ள வட மாநிலத்தவர் அனைவரையும் கணக்கெடுத்து வெளியேற்ற வேண்டும் தமிழ்நாட்டில் குடியேறும் வெளிமாநிலத்தவருக்கு வாக்காளர் அட்டை குடும்ப அட்டை ஆதார் அட்டை வழங்கக்கூடாது நாகாலாந்து மிசோரம் அருணாச்சல பிரதேசம் மணிப்பூர் மாநிலங்களில் உள்ளதை போலவே வெளிமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டிற்குள் நுழைய உள் சீட்டு அனுமதி முறையை கொண்டு வர வேண்டும் என தமிழக வாழ்வு கட்சி வலியுறுத்துகிறது வெளியாரை வெளியேற்றுவது என்பது வெறும் தமிழர்களின் வேலை வாழ்வுரிமையை சார்ந்த சிக்கல் மட்டுமல்ல அது தமிழர் தாயகத்தை பாதுகாக்கும் முக்கிய நடவடிக்கை என்பதையும் தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழக வாழ்வுமை கட்சி சுட்டிக்காட்டுகிறது என கூறப்பட்டுள்ளது